செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே மாநில எல்லையில் மூன்று பேரை கொன்ற மக்னா காட்டு யானை கும்கி யானைகள் உதவியுடன் போராடி பிடித்த வனத்துறையினர். பெங்களூர் மாவட்டம் ஆனேக்கல் தாலுகாவிற்குட்பட்ட தமிழக கர்நாடகா மாநில எல்லையில் மூன்று பேரை கொன்ற மக்னா காட்டு யானையை எட்டு கும்கி யானைகள் உதவியுடன் வனத்துறையினர் போராடி மயக்க ஊசி செலுத்தி பிடித்த வனத்துறையினர். கர்நாடக மாநில எல்லையான ஆனேக்கல் அடுத்துள்ள பனேர்கட்டா தேசிய பூங்காவை ஒட்டியுள்ள கிராம பகுதிகளில் மக்னா காட்டு யானை ஒற்றை யானை சுற்றித்திரிந்து பொதுமக்களையும் விவசாயிகளையும் அச்சுறுத்தி வந்த இந்த நிலையில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு மக்னா காட்டு யானையை அந்த பகுதியில் அடுத்தடுத்த மூன்று பேரை தாக்கி கொன்றுள்ளது. இதனையடுத்து அப்பகுதி கிராம பொதுமக்கள் உயிர்களை கொன்ற மக்னா காட்டு யானையை பிடித்து வேறு ஒரு பகுதிக்கு கொண்டு செல்ல வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்தது. இதனையடுத்து இந்த மக்னா காட்டு யானையை பிடிப்பதற்காக கர்நாடக மாநிலத்தின் துபாரி மற்றும் மத்திக்கோடு ஆகிய முகாம்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட எட்டு கும்கி யானைகளை வரவழைக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து வனத்துறையினர் ஊழியர்கள் கும்கி யானைகளின் உதவியுடன் வனப்பகுதிக்குள் சென்று மக்னா காட்டு யானையை தேடி வந்தனர். தொடர்ந்து வனப்பகுதியில் ட்ரோன் கேமராக்களை பறக்கவிட்டு மக்னா காட்டு யானை எங்கு உள்ளது என வனத்துறையினர் கண்டுபிடித்து அங்கு கும்கி யானைகள் உதவியுடன் வனத்துறையினர் சென்றனர். பின்னர் மயக்க மருந்து நிபுணர் ரஞ்சன் மக்னா காட்டு யானை மீது துப்பாக்கி மூலமாக மயக்க ஊசி செலுத்தினார். தொடர்ந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்ற மக்னா யானைக்கு மயக்கம் ஏற்பட்டது. தடிமான கயிற்றுகளுடன் அதனை கட்டி பீமா, மகேந்திரா கும்கி யானைகள் உதவியுடன் சிறிது தூரம் மக்னா யானையை வனத்துறையினர் அழைத்து வந்தனர். பின்னர் அந்த மக்னா காட்டு யானையை லாரியில்